உன் கையில் இருக்கிற கோல் உனக்கு அது கோலா உதவணுமா, இல்ல அது பாம்பா மாறி உனக்கு எதிரா திரும்பணுமா? பாம்பை பார்த்த உடனே இவன் என்ன செஞ்சான்? ஐயோ இது ஏன் கோலுன்னு எடுக்க போல, பாம்பை கண்ட மாத்திரத்துல அவன் விலகி ஓடினான். அவன் கோலு தானே, அந்த கோலு தான் ரொம்ப நாளா அவன் நினைச்சிட்டு இருக்கிறான் இது கோலு அப்படின்னு. அந்த கோல் ஒரு நாள் என்னவா மாறிடுச்சு? பாம்பா மாறிடுச்சு. அது கர்த்தராலே ஆச்சு. அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் கேட்கிறார், உன் கையில் இருக்கிற கோலு உனக்கு நன்மை செய்கிற கோலாவே இருக்கணுமா, அல்லது உனக்கு எதிரா இருக்கிற பாம்பா மாறணுமா? உன்னுடைய குடும்பம் உனக்கு ஆசீர்வாதமா இருக்கணுமா, இல்ல அதுவே உனக்கு எதிரா பாதகமா மாறணுமா? உன் பிள்ளைகள் உனக்கு அது பிள்ளையா இருக்கணுமா, அது உனக்கு பாம்பா மாறணுமா, உனக்கு எதிரா திரும்பணுமா? உன் புருஷன் உனக்கு அது புருஷனா இருக்கணுமா, இல்ல பிசாசா மாறணுமா? அல்லேலூயா. அது யார் கையில தான் இருக்குது? உங்க கையில தான் இருக்குது. அல்லேலூயா. ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய பாவத்தினால, ஒரு மனிதனுடைய அக்கிரமத்தினால, ஒரு மனிதன் தேவனுக்கு செவி கொடுக்காமல் வாழ்கிற வாழ்க்கையினால நம்ம கையில இருக்கிற கோலே நமக்கு என்னவா மாறிடும்? அது எதிரா மாறிடும், நம்மளை துரத்துகிறதாய் மாறிடும். ஆசீர்வாதமா இருக்க வேண்டிய குடும்பமே அது நமக்கு சாபமா மாறிவிடும். ஆசீர்வாதமா இருக்க வேண்டிய பிள்ளைகள், ஆசீர்வாதமா இருக்கிற வாழ்க்கை அது நமக்கு எதிராய் மாறிவிடும். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமில்லை என்று சொன்னால் உனக்கு சாதகமா இருக்கிறது எல்லாமே உனக்கு என்ன மாறிடும்? பாதகமா மாறிடும்.